பொதுவாகவே வாழ்க்கையில் மனைவி அமைவதெல்லாம் வரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது நிஜமாலுமே வந்து உண்மைதான் அப்படின்ற மாதிரி ஏகே சாரோடைய லைஃப்பில் நடந்திருக்கு. ரீசெண்டாக நம்ம ஏகே சார் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பெருமையை இந்திய நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காரு இல்லையா? இப்போ ரீசெண்டாக அவர் சொன்ன ஒரு விஷயம், ஷாலினி கையாளும் விஷயங்கள் ஏராளம், அவங்களோட ஆதரவு இல்லைன்னா இதெல்லாம் என்னால் செய்யவே முடியாது. நான் இல்லாதப்ப அவங்க தான் வீட்டையும் குழந்தைகளையும் கவனிச்சுக்கிறாங்க. குழந்தைங்க என்னை பார்க்குறதே ரொம்பவே அரிதாக இருக்குது. அவங்க என்னை மிஸ் செய்கிற மாதிரி நானும் அவங்கள ரொம்பவே மிஸ் செய்கிறேன். நீங்கள் நேசிக்கிற ஒன்று செய்ய நினச்சா சில நேரங்களில் சில தியாகங்களை செஞ்சு தானே ஆகணும். அந்த மாதிரி தான் இருக்குது. பட் எல்லா கிரெடிட்ஸுமே ஷாலினிக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நிஜமாலுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரு சில ஆண்டுகள் நிலைத்திருப்பதே ரொம்பவே கடினமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் நம்ம அஜித் சாரையும் ஷாலினி மேமையும் வந்து பார்க்கக்குள்ள கண்ணு பற்றக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க ரொம்பவே ஹாப்பி லைஃப்பை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.